அனைவருக்கும் வணக்கம். இணையவழி கல்வி வானொலி W W W dot online kalviradio dot காமில் புத்தக தேனீக்கள் பற்றிய எனது அனுபவங்களை பகிர் பகிர்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என் பெயர் வே. மேனகா, இடைநிலை ஆசிரியை. நான் அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியம் ஆனந்தவாடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இடைநிலை ஆசிரியையாக பணிபுரிந்து வருகிறேன். புத்தகங்கள் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும். என்னைப்போல் புத்தகங்கள் பிடிக்கும் மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்துவதற்காக இந்நிகழ்ச்சியில் மாணவர்களை பங்கு பெறச் செய்தேன். புத்தக தேனீக்கள் தேனீக்கள் தேனீக்களை விட மிகவும் வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் புத்தகங்களை தேடி தேடி நூலகங்களை தேடி புத்தகங்களை எடுத்து வாசிக்கும்போது இந்த புத்தக தேனீக்கள் என்னும் தலைப்பு மிகவும் பொருத்தமானதாக இருந்தது என்று நான் பெருமிதம் கொண்டேன். என் பள்ளியின் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் மகா, இசையொலி, ஜீவிதா, நிவேதா, சிவசக்தி, ராகுல், விவேகா, கீதாஞ்சலி, சஞ்சனா ஆகிய ஒன்பது பேரும் இதில் கலந்து கொண்டனர். இதில் ஏழு மாணவர்கள் முழுமையாக நிறைவு செய்தனர். அனைத்து மாணவர்களும் புத்தகங்களை வாசித்த விதம் மிகவும் நன்றாக இருந்தது. புத்தகங்கள் முதல் இருபது ஆடியோக்களுக்கு ஆடியோக்களை படிக்கும்போது இருந்த வாசிப்புத்திறன் அதற்கு மேல் படிக்கும்போது நன்றாக முன்னேற்றம் ஏற்பட்டிருந்தது. அதை மாணவர்களே என்னிடம் கூறினார்கள். கூறும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. புத்தகங்களை வாசிப்பது மட்டுமல்லாமல் அதில் உள்ள கருத்துக்களை புரிந்து கொண்டு அதனை திறனாய்வு செய்து அதனை எழுதிய விதம் மிகவும் நன்றாக இருந்தது. இதன் மூலம் மாணவர்களின் வாசிப்பு திறன், புரிந்து கொள்ளும் திறன், திறனாய்வு செய்யும் திறன், எழுதும் திறன் அனைத்தும் நல்ல அனைத்தும் மேம்பட்டிருந்தது. இத்தகைய மாணவர்களின் திறமைகள் என்னை மிகவும் ஆச்சரியப்பட வைத்தது. என் பள்ளியின் தலைமை ஆசிரியரும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் இத்தனை அழகாக வாசிக்கிறார்கள் என்று பாராட்டிய விதம் என்னை நெகிழ வைத்தது. மாணவர்கள் அத்தனை பெருமைகளையும் எனக்கு சேர்த்தனர். இத்தகைய பெருமைகள் அனைத்திற்கும் முழு காரணம் இந்நிகழ்ச்சியில் எங்களை பங்கு பெறச் செய்த ஆன்லைன் கல்வி ரேடியோவும், இத்தகைய பங்கேற்றலுக்கு மாணவர்களை ஊக்கப்படுத்திய கல்விக்கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளையும் முக்கிய காரணமாகும். மாணவர்களுக்கு அவர்கள் அளித்த ஃப்ரேம் லேமினேஷனும் சர்டிஃபிகேட்டும் மாணவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியது. இத்தகைய பரிசுகளை நாங்கள் வழங்கும்போது பார்க்கும் பிற மாணவர்களும் மாண பிற மாணவர்கள் நாங்களும் அடுத்த வருடம் இது மாதிரியான நிகழ்ச்சிகளில் பங்கேற்போம், இந்த இந்த வருடம் தவற விட்டுவிட்டோம் என்று மிகவும் வருத்தமாக கூறியது எங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கியது. இத்தனை பெருமைகளுக்கும் இத்தனை பெருமைகளுக்கும் எங்களை உரித்தாக்கிய ஆன்லைன் கல்வி ரேடியோவுக்கும் கல்விக்கண் திறந்த காமராசர் அறக்கட்டளைக்கும் we reach out டீமுக்கும் நன்றி எனது நன்றியை நான் உரித்தாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.